Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு வீடியோ, ஏன்னா ஒரே ஃபங்க்ஷன் வீடியோவாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் லாங் கேப் ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். இது இதில் வந்து இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதை வந்து இவர் சொல்வார் என்ன விஷயம் அப்படின்றது.
இல்லை, இந்த மாதிரி அமௌண்ட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இந்த அமௌண்ட்டு வாங்குகிற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இன்னொரு சேனல்லே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் வந்திருக்கும். நாங்கள் வாங்கிட்டோம், இன்னும் அவங்க கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு நிறைய இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எங்களை தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு கொடுக்க வேண்டிய நேரமும் வந்தது. ஸோ ஒரு நல்ல விஷயத்துக்கு. அதனால் சரி நாங்களும் வந்துட்டு எங்கள் நகையெல்லாம் வச்சு தாலி உள்பட வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது தாலிலாம் வைக்கல, அந்த சரடு வைக்கிற மாதிரி மஞ்சள் கயிறு போட்டிருக்கு.
சரடு தாலி நான் மஞ்சள் கயிறு போட்டுட்டு
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாரம்பரியமாக நம்ம போடுறது தான்.
நல்லாயிருக்கும் அது போடுறதுக்குமே.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கயிறு தான் போட்டிருந்தோம். காசு வந்தவுடனே திருப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமான டைமு, இந்த டைம்லேயும் கொடுக்கலாம் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை போய் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி தேவையில்லாத இதெல்லாம் வந்து வீடியோவில் வந்துட்டு யாரும் வந்துட்டு பரப்ப வேண்டாம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா கையில் இப்போ தான் வச்சுருக்கோம் அந்த காசு. காமிச்சிரு, அந்த பேக்லேயும் காமிச்சிரு. ஏன்னா இந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்ப்பாங்க இல்லையா, நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு வீடியோலையும் நாங்கள் வந்துட்டு பார்க்குறோம். அதை வந்துட்டு மென்ஷன் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம், இன்னும் அவங்க கொடுக்கல, கடவுள் அதனால தான் அவங்கள அப்படி வச்சுருக்காரு இப்படி வச்சுருக்காரு, ஐயோ அப்பா என்ன பேச்சு அப்படின்னு வந்துச்சு. சரி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த டைமு வந்திருக்கு, முக்கியமான டைமு. அதனால் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி போய் அப்பா கிட்ட கொடுத்தோன்னே அது முடிஞ்சுது. ஸோ அதை தான் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இன்னும் கொடுத்துருக்கலாம். அதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு இந்த மச்சானுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு அதற்கு கொஞ்சம் செலவாகி போச்சு.
அதில் கொஞ்சம் செலவாயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபீஸுன்னு வந்துட்டு அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா வைக்க வேண்டியதாகி போச்சு.
ஸ்கூல் ஃபீஸு.
ஸோ எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக இந்த நகையை நாங்கள் திருப்பணும் அப்படின்ட்டு. வைக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தோம். சரி இந்த டைம்லேயே நம்ம கொடுக்கணும்னா நல்லா இருக்காது, அதனால் சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3.5 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டோம். அதை தான் எடுத்துகிட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாரம் ரிலீஃப் ஆகுது. ஏன்னா காசு அவங்களுக்கு தேவைப்படுற டைம் இது. ஸோ அப்பாக்கிட்டே முன்னாடி வாங்கியிருந்தது தான் அது, அதனால் திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்துட்டு மாதம் மாதம் சும்மா சின்ன அமௌண்ட் தான் கொடுத்துட்ருக்கேன் இப்போ வரைக்கும். சரி பார்ப்போம், கடவுளோட அருளால் சீக்கிரமாக. இப்போ வேறு பேங்க்கில் வேறு புதுசாக ஒரு அப்டேட் வேறு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது எல்லா பேங்க்குமான்றது தெரியல.
ஏன்னா எல்லா பேங்க்குக்கும் வேறு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எவ்வளவு அமௌண்ட்டு வச்சாலும் அந்த ஒரு வருஷம் முடியும் போது அப்படியே நம்ம வந்து நம்ம ரினியூவல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்கும். அது நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான ஒரு சிஸ்டம். பட் ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, க்ளோஸ் பண்ணி ஆகணுமா ஒரு வருஷத்தில். எந்த பேங்காக இருந்தாலும் சரி, நம்ம நகை ஜுவல்னு ஒன்று எடுத்தோம்னா அதை வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடணுமா. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை வந்து திரும்ப வேணால் வச்சுக்கலாமா.
அது எப்படின்னா
நம்ம காசு கட்டாமல் ரினியூவல் பண்ண முடியாதான். அதுலேயும் இன்னொரு விஷயம் ஒன்று, ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது என்னென்னா, ஒரு ரூல் வந்திருக்கான்.
சான்ஸ்
என்ன அப்படின்னா, ஒரு சான்ஸ் என்னென்னா, என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து இப்போ என் ஒய்ஃபோட அக்கௌண்ட் அங்கே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மூவ் பண்ணிக்கலாமா. ஸோ அதனால் அந்த அளவுக்கு போகக்கூடாது. நம்ம அதுக்குள்ளேயே நம்ம கடவுள் புண்ணியத்தில் அதை வந்து ரினியூவல் பண்ணணும். அதாவது நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம நகையை மீட்கணுன்றது தான் உங்களுடைய ஆசை. ஸோ நீங்கள் எல்லாருமே எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படின்னு இப்போ நாங்கள் கொடுக்குற காரியமும் வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நீங்கள் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் கனவு ஒரு விஷயம் நடக்க போது, பார்க்கலாம்.
அந்த கடவுளை கை கொடுக்குற மாதிரி எங்கள் பழைய காசும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
கொடுக்க போகிறோம். ஆமாம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு காசை கொடுக்கலன்ற பேச்சும் வராதுன்னு நம்புகிறோம். ஏன்னா இது வந்துட்டு ஆல்ரெடி வந்து பேசி இது பண்ணியாச்சு, காசு கொடுக்க வேணாம் அப்படின்னு. ஏன்னா அது இன்னொரு விஷயமா வந்து அதில் அப்படியே மைனஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம சரி இருக்கிற காசை கொஞ்சம் இப்போ கொடுத்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குமே, அதாவது நகை வச்சு கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறோம். அவங்களும் கேட்கல வீட்லேயும். பட் இருந்தாலும் நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்றதுக்காக தான். என்னங்க அவங்க வாங்கினாங்களா, நீங்களே ஏன் போய் நகையை வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சிக்க வேணாம். ஏன்னா அவங்களும் கேட்கல, நீங்கள் இது பண்ணுங்கப்பா, நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் இந்த டைமில் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே தான் மனசு இதுவாகி நாங்களே தான் கொடுக்குறோம். அதனால் உடனே தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, அவங்க எதுவும் கேட்கல. அதுவும் ஒரு சில பேர் இதை ஏன் வீடியோவாக போடுறீங்க அப்படின்லாம் ஒரு சில பேர் கேட்பாங்க. ஏன்னா மெஜாரிட்டி கேட்குறது இல்லைன்னா நம்ம வீட்டில் என்ன விசேஷம் நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம போது இதை ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால தான் இதை ஷேர் பண்ணுறோம். ஆனாலும் ஒரு சில பேர் அதில் வந்து குறை கண்டுபிடிப்பாங்க, இதை போய் சொல்கிறீங்களா அப்படின்னு. ஏன்னா இதை வந்துட்டு ஒரு வீடியோவை போட்டு அவங்க அவமானப்படுத்துறது இல்லாமல் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி அது ஒரு தேவையில்லாத ஒரு இஷ்யூவெல்லாம் போச்சு. ஸோ இது ஏன்னா நம்ம ரெகுலராக வீடியோ வச்சு எப்போயாவது ஒரு வாட்டி போட்டாலும் பார்க்குறாங்க எல்லாருமே. அதனால் இதை ஒரு இதுவாக சொல்லிட்டோன்னா நம்ம சரி அவங்க கொடுத்துட்டாங்க போல இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் இதோட முக்கிய நோக்கம் என்னென்னா, இந்த நகையெல்லாம் நாங்கள் சீக்கிரமாக திருப்பணும். அதுக்கு ஒரு ப்ரேயர் பண்ணால் பத்தாது, நாங்கள் ரெண்டு பேர் பண்ணால் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வந்து நான் அதை வந்து ரினியூவல் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுதான் மெயின் நோக்கம். மற்றபடி யார் மனதையும் புண்படுத்துவது நோக்கம் அல்ல. இதில் புண்படுத்துறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பட் இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்னு.
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் பேங்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின சரடு ஆக்சுவலாக. ஏன்னா ரொம்ப நாளாக நான் கயிறு தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ்க்கு போகும்போது கயிறு போட்டுட்டு போகிறது அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. அது இல்லாமல் சரடு போடணுன்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு அதில் நிறைய இஷ்யூ வந்துச்சு. போனால் ட்ரெயினில் போனால் பிச்சிடுவாங்க, அறுத்துட்டு ஓடிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் எப்படியோ நான் வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வாங்கினது தான் அந்த சரடு. வாங்கி இவ்வளோ வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து சரடை கழட்டி அடகு வைக்கிறோம். அதை சரடு கழட்டாமல் மற்றதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசனை. சரடு இல்லாமல் மற்றதெல்லாம் வச்சுட்டு எவ்வளோ வருது பார்த்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து பத்தலை, அந்த டைமுக்கு பைசா பத்தலை. ஸோ அதனால் ஒரு எமர்ஜென்சிக்கு அப்போதைக்கு கழட்டினேன். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாலி கயிறு மாற்றுவோம்ல, அந்த கயிறு இல்லை. ஆக்சுவலாக வந்து வீட்டிலேயே நம்ம சில வச்சு கொடுப்பாங்கள்ல, இங்கே போனால் ஒரு ஃபங்க்ஷனில் வச்சு கொடுப்பாங்க, இந்த மாதிரி நார்மல் தாலி இருக்கும்ல, அது மாதிரி கோவிலில் வச்ச தாலி அந்த மாதிரி ஏதோ அதுதான் வீட்டில் இருந்துச்சு. அதனால் எமர்ஜென்சிக்கு அப்போதைக்கு வந்துட்டு நான் வீட்டில் என்ன இருக்கோ அதை ரெடி பண்ணேன். அந்த இதெல்லாம் மாற்றலை, இதெல்லாம் போடலை. நான் அடகு வைக்கிறதுக்கு வந்துட்டு நாணக்குழா அது எல்லாமே போடலை. அது வந்து கழட்டி, ஏன்னா நான் திரும்ப தாலிக்கு வந்து கோக்கணும், கயிறில் கோக்கணும். அப்போ வந்து நம்ம ஃபுல்லாக எல்லா ப்ராசஸோடு கோத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கழட்டி ஜஸ்ட் அந்த தாலியை மட்டும் போட்டு பக்கத்தில் வந்து மகாலட்சுமி அந்த இதுவும் போட்டு சரடு கழுத்தில் இருக்கும்போது இவரை வந்து கழுத்தில் போட சொல்லிட்டு மற்றது எல்லாமே கழட்டி இது வச்சுருந்தேன். ஸோ வளையலுமே சேர்த்து அடகு வைக்கிறது தான் பிளான் ஆக்சுவலாக. அப்போ வளையல் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இது ரெண்டு சவரன் வருதா, ஆனால் வந்து வைக்கலை, ஏன்னா ரொம்ப அமௌண்ட் அதிகமாக போகுது. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு பைசா கொடுத்தோம். திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. இப்போல்லாம் மர்மமாக வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காருன்றது ஓரளவுக்கு கெஸ் இருக்குது, ஆனால் என்ன பேசுகிறாருன்றதெல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு போனார். அத்தை பின்னாடியே போனாங்க. இவரும் வந்துட்டு விடாமல் வந்து பாப்பா காரில் வாப்பா காரில் வாப்பான்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் எல்லாம் ஒரு முக்கியமான இடத்துக்காக போகிறோம், ஒரு முக்கியமான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, அது நல்ல விஷயம் தான், அது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் நாங்கள் வந்துட்டு இது ஷேர் பண்ணுறோம். அந்த விஷயத்துக்கு தான் ஃபோன் வந்ததுக்கப்புறம் அவர் கோச்சிட்டு போகிறார். நாங்கள் அங்கே அந்த சந்து இந்த சந்துன்னு மாறி மாறி எப்படி இந்த சந்துக்குள்ளே தானே வருவார், அந்த சந்துக்குள்ளே தான் வருவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் நின்றுட்டு இருக்கோம். ரோட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. இவரும் கெஞ்சுறாரு வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இவரும் கெஞ்சுறாரு, அவங்களும் இப்போ அவங்க அத்தை எப்படின்னா அவர் எப்படி நடந்து வராருன்றதை காட்டிட்டு இருக்காங்க. அவங்களும் போய் கெஞ்சுறாங்க. பயங்கரமாக வந்துட்டு கோவப்படுறாரு, எல்லாரையும் அசிங்கப்படுத்திடுவோம், ஏறுங்க போங்க நீங்கள் வாங்க தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பேசிகிட்டே இருந்தார். இருந்தாலும் எப்படியாவது காருக்குள்ளே ஏற்றிட்டு போயிடலாம். ஏன்னா நாங்கள் போகிற இடத்துக்கு வந்துட்டு ஒரு half an hour 45 மினிட்ஸில் போய் ஆகணும். இவர் பஸ்ஸில் ஏறி வந்தாங்கன்னா டைம் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்கன்னா அந்த டே ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போயிடும். நாங்கள் அர்ஜென்ட்டாக வந்து பைசா கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுவுமே வந்துட்டு அன்னைக்கு வேஸ்ட்டாக போயிடும். அப்படிலாம் யோசிச்சுட்டு கூப்பிட்டுட்டே இருந்தோம். பட் வந்து அவர் வரலை. அவர் வந்து அதை பற்றி கேர் பண்ணிக்கவே இல்லை, ரொம்ப கோவப்பட்டார். எங்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது, நாங்கள் எதுவுமே சொல்லலை. ஒரு ஃபோன் வந்துச்சு, ஃபோனில் பேசினார். அதுக்கப்புறம் அவராக இப்படி டிசைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வருவார் பாருங்கள் அந்த சந்துக்குள்ளே வந்து, சரி இங்கே எப்படியாவது பஸ் ஸ்டாண்ட் வேறு, அதனால் இங்கே எப்படியாவது மடக்கி நம்ம ஏற்றிடலாம், எல்லோரும் பார்ப்பாங்க எதாவது நினைப்பாங்க, அதனால காரில் ஏறிடுவாருன்னு சொல்லிட்டு உள்ளே நான் இவர் நாராயணன் நாங்கள் எல்லாருமே உட்காந்துருந்தோம். அத்தை மட்டும் போயிட்டு வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்தே கத்திட்டு இருந்தோம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. வந்தார் பாருங்க, ஒரு பஸ்ஸு வந்துச்சு. நாங்கள் பாருங்க நாங்கள் நிற்கிறோன்னு கூட இல்லாமல் போய் ஓடிட்டார். சரி ஓகே, வயசானவங்க நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுறோம், நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால தான் இதுலேருந்து நாங்கள் மீண்டு வரணும். நாங்கள் நினச்ச ஒரு விஷயம் நடந்துட்டுருக்குல, அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னது கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நான் வந்து இந்த வீடியோ இதை நான் முடிச்சுக்கிறேன். நான் நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.